எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டின கடலெண்ணெய் இதில் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தெளிஞ்சிருச்சுங்க. இந்த தெளிஞ்ச எண்ணெயை இப்போ வந்து நம்ம வெளியே எடுத்துகிட்டு எடை போட்டு இந்த கீழே இருக்கிற கசடு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. எடை மிஷின் ஜீரோவில் இருக்குதுங்க. மொத்த வெயிட்டுங்க, எண்ணெய் எண்ணெய் வெயிட்டு ட்ரம்மோட அறுபத்தொம்போது அறுநூற்றி எண்பது கிராம் இருக்குங்க. அறுபத்தொம்போது கிலோ அறுநூற்றி எண்பது கிராம் இருக்குங்க. இந்த எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் கீழே நிற்கிற புண்ணாக்கு எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்த்துடலாங்க. இந்த ட்ரம்மில் இந்த தெளிஞ்ச எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டேங்க. தெளிஞ்ச எண்ணெயெல்லாம் வடிச்சாச்சு. கீழே வந்து புண்ணாக்கு நிற்கிது. கொஞ்சமாக எண்ணெய் இருக்குங்க. எண்ணெய் வந்து மீறினா ஒரு ஒரு அரை லிட்டர் இருக்குங்க. ஓரளவுக்கு கெட்டியானதை ஃபுல்லாக வடிச்சாச்சுங்க. வடிச்சக்கப்புறம் பதினொன்றரை கிலோங்க. அதாவது முதல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஒம்போதரை கிலோ பக்கம் இருந்துச்சுங்க. அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேங்க, அறுபத்தொம்போதரை கிலோ பக்கம் இந்த ட்ரம்மோட எண்ணெயோடு இருந்துச்சு. இப்போ பதினொன்றரை கிலோ இருக்குங்க. அப்போ என்னென்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி எட்டு கிலோ பக்கம் எண்ணெய் எடுத்துருக்குங்க. இப்போது அந்த ஐம்பத்தெட்டு கிலோ எண்ணெய் எடுத்ததில் கீழே நின்ன புண்ணாக்கு எவ்வளோன்னு வெயிட் பார்த்துடலாங்க. இப்போ இந்த புண்ணாக்கியெல்லாம் வடிச்சிட்டு எடை போட்டோம்னா தெரிஞ்சிருங்க. எம்டி வெயிட் போட்டோம்னா தெரிஞ்சிருங்க. இப்போ இந்த புண்ணாக்கியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊற்றிட்டுருக்கோம். இப்போது எண்ணெய் தெளிஞ்சதுக்கப்புறம் வந்த புண்ணாக்குங்க. இப்போ பதினொன்று நானூறு ட்ரம்மோட வெயிட்டுங்க. இதை கழிச்சோம்னா எவ்வளோ புண்ணாக்கு வந்திருக்குன்னு தெரிஞ்சிடும். அதாவது எத்தனை லிட்டர் எண்ணெய்க்கு எண்ணெய் தெளியும் போது எவ்வளோ புண்ணாக்குன்னு தெரிஞ்சிருங்க. இதை மறுபடியும் கடலை ஆட்டும் போது ஃப்ரெஷ்ஷாக ஊற்றிக்கலாங்க. ஒரு ஒரு செக்குக்கு வந்து ஒரு அரை அரை கிலோ முக்கால் முக்கால் கிலோ போட்டு அதை வந்து தொண்ணூறு சதவீத புண்ணாக்காக ஒரு பத்து சதவீதம் எண்ணெயாகவே வர வாய்ப்பு இருக்குங்க. ட்ரம்மை காலி பண்ணியாச்சுங்க. இப்போ வெயிட் பார்த்துடலாம். காலி பண்ண பாத்திர இடம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அறுநூற்றி நாற்பதுங்க. அஞ்சு அறுநூற்றி நாற்பதுனா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு எட்நூறு புண்ணாக்கு வந்திருக்குங்க. அஞ்சு எட்நூறு புண்ணாக்கு எவ்வளோ எண்ணெய்க்கு வந்திருக்குன்னு இப்போ பார்த்துடலாங்க. இப்போ கசடு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்துடலாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் எடை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தொம்போது கிலோ இருந்துச்சு பாத்திரத்தோட. பாத்திர எடை அஞ்சு புள்ளி ஆறு கிலோங்க. அப்ராக்சிமேட்டாக தான் போட்டிருக்குங்க. அறுபத்தி நாலு கிலோ எண்ணெய் கிடச்சுன்னா கசடு வந்து அஞ்சு புள்ளி எட்டு கிலோங்க. அறுபத்தி நாலு கிலோ கசடு வந்து அஞ்சு புள்ளி எட்டு கிலோ. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது சதவீதம் கசடு வந்திருக்குங்க. நாங்கள் வந்து கணக்கு சொல்லும்போது அஞ்சுலேருந்து ஆறு சதவீதம் கசடு சொல்கிறோம். ஆனால் அந்த எண்ணெய் வந்து ஆட்டி ஊற்றிக்கப்போ தெளியும் போது ஒம்பது சதவீதம் கசடு வருதுங்க. இதுதான் வந்து செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் போடாத கணக்குங்க. இந்த கணக்கில் எத்தனை செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் போடுறாங்கன்னு தெரியாதுங்க. செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் கவனமாக செய்யுங்க. ஏன்னா நம்ம குறைந்த லாபத்தில் குறைந்த லாபத்தில் பண்ணுறோன்னு கணக்கு போடாமல் பண்ணுற விஷயமெல்லாம் நமக்கு வந்து சம்பளம் இல்லாமல் நஷ்டத்துக்கான அதிக வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதனால் செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் கவனமாக பார்த்து விலை கணக்கு போட்டு எண்ணெய் விற்பனை பண்ணுங்கள். நன்றிங்க.